வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பு அமிர்தமாகிய அபரிமிதம் அனந்தமாகிய அழைப்பு என்ற புத்தகத்திலிருந்து ஒரு பதிவை பார்க்க போகின்றோம். விருந்துபசாரம். சாப்பாடு போடுவது இது தேவையில்லாதது. தேவையானால் தேவையில்லாவிட்டாலும் போட முறையுண்டு. போடும் பொழுது போடுபவருடைய வயிறு குளிர வேண்டும். சாப்பிடுபவர் சிறிது குறைவாக சாப்பிட்டு அதிகமாக சாப்பிட்டதாக உணர வேண்டும். சாப்பாட்டில் குவாலிட்டி தரம் எதுவானாலும் அது உள்ளே வாயிலிருந்து இனிக்க வேண்டும். எப்படி அருமையான பதிவு பாருங்க. அதற்கு அடையாளம் அவர்கள் மீண்டும் மீண்டும் வருவது, சாப்பாட்டை கேட்டு சாப்பிடுவது. சாப்பாடு அப்போது பிரசாதமாகும். முகம் திரித்து நோக்க குலையும் விருந்து முகம் மலரும்படி போட அகமலர வேண்டும். சாப்பாடு போடுவதால் வீட்டில் பண்டங்கள் பெருக வேண்டும். சாப்பிட்டவர் விரும்பும் சமையல் தானே அமைய வேண்டும். இந்த ஒரு வேலையை முறையாக செய்தால் அவருக்கு வாழ்நாள் முழுவதும் பஞ்சம் இருக்காது. எவ்வளோ ஒரு அற்புதமான பதிவு. அடுத்தவருக்கோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ சரி, வருபவர்களுக்கோ விருந்தாளியாக வருபவர்களுக்கோ நம்ம சாப்பாடு போடணும். அந்த காலத்தில் எங்கள் மாமியார் வீட்டிலலாம், நான் வந்து மதுரைங்க, எங்கள் ஊர் மதுரை. எங்கள் மாமியார் வந்து நான் திருமணமான புதிதில் வரும் அத்தனை உறவுக்காரர்களுக்கும் வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புவாங்க. முதல் தடவை நாங்கள் சாதம் குழம்பு எல்லாமே வச்சு முடிச்சிடுவோம். காயெல்லாம் முடிச்சிட்டு அப்பாடான்னு உட்காருவோம். விருந்தாளி வந்துடுவாங்க. இவங்க வெளி ஊர்லேருந்து வர்றவங்க, அவங்கெல்லாம் ஊர் கடந்து வர்றவங்க, இல்லைன்னா 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வரோங்கன்னு வச்சுக்கோங்களேன். யார் வந்தாலும் அந்த மதிய உணவு நேரத்தில் வருபவர்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா காலையில் மதிய உணவுக்கு சிறிது நேரம் முன்னாடியே அவங்க வந்தாலும் சரி, அதை கழித்து வந்தாலும் ஒரு 2 மணி 2:30 மணிக்கு வந்தாலும் சரி, முகமலர சாப்பிட்டு இருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க விட மாட்டாங்க. மறுபடியும் உலை வைக்கிறது, மறுபடியும் இருந்த உணவுகளை அவர்களுக்கு வந்தவர்களுக்கு உபசரித்து அவர்களுக்கு பரிமாறிவிட்டு எங்களுக்கு திருப்பியும் அதே உலை வைத்து மறுபடியும் குழம்பு காய்கறி எல்லாம் வைக்கும் பழக்கம் அந்த காலத்தில் இருக்கா.
நான் நினைப்பேன், வரவங்க திருப்பி திருப்பி சமைக்கும் பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முதல் ஒரு வேளை சமைக்கிறதே பெரிய விஷயம். அதில் வந்து திருப்பியும் செஞ்ச சமையலை அவங்க வருபவர்கள் பசியார அவங்களுக்கு கொடுத்துட்டு திருப்பி நம்ம வந்து ஒலை வைக்கும்போது கொஞ்சம் மனசில் சங்கடம் இருந்தது. ஆனால் அந்த வருபவர்கள் வந்து களைத்து போய் பசியோடு வருவாங்க. அவங்க வயிறார வயிறு குளிர நம்ம உணவு கொடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு திருப்தி அவங்களுக்கு, அப்பாடா இப்போதான் உயிரே வந்ததுன்னு கூட சிலவங்க மனசில் நினச்சிப்பாங்க. சிலவங்க பசியோடு போவாங்க. ஆனால் பசிக்குதுன்னு சொல்லுவாங்களா? சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனால் கூட சொல்லுவோமா? அவங்களே வந்து சாப்பிட்டு போங்க, மத்தியான வேலை ஆகிவிட்டது என்று நம்மளை வற்புறுத்தினா தான் அந்த வீட்டில் நம்ம கை நனைப்போம். ஆனால் நமக்கு வந்து பசிச்சாலும் நம்ம சொல்ல மாட்டோம், அசிங்கப்பட்டுட்டோம். ஆனால் வருபவர்களே அன்பாக உபசரித்து அவங்களுக்கு திருப்தியாக உணவு கொடுத்து அன்பாக முகமலர அவங்களுக்கு உணவளித்து அவங்கள வந்து வழி அனுப்புவது பார்த்தீங்கன்னா எப்பவுமே உணவு பற்றாக்குறையும் அந்த வீட்டுக்கு ஏற்படாதாம். ஸ்ரீ அன்னையே சொல்லியிருக்காங்க. அதனால என்னவோ அந்த காலத்தில் இந்த பழக்கம் அதாவது அவங்களுக்கு வந்து வழிமுறை வழிமுறையாக அந்த பழக்கம் இருந்து வந்தது. நாளடைவில் தான் இந்த காலத்தில் வந்து ஏண்டா விருந்துக்கு வராங்க, நம்ம இன்னுமே திருப்பி சமைக்கணுமே, வேலை செய்யணுமே சொல்லிட்டு மனம் வந்து ரொம்பவே கஷ்டப்படும். அதுதான் கூடாது. ஒருத்தர் வந்து வயிறார சாப்பிட்டு அவங்க போனால் அவங்க வயிறும் குளிரும் மனமும் குளிரும், நம்மளை மனசார அவங்கள அறியாமே வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து தான் நமக்கு தேவை. அது நம் குழந்தைகளையும் நம் கணவரையும் நம் வீட்டையும் வாழ வைக்கும். உணவு பற்றாக்குறை வராதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது ஸ்ரீ கர்மயோகி ஐயா எழுதிய புத்தகம் தான். அது உண்மைதான். ஆசார குடும்பங்களில் மிச்சம் கூடாது என்பதால் திட்டமாக சமைப்பார்கள். அவன் பரம்பரை பட்டினிக்கு அதுவும் ஒரு உதாரணம். ஆசாரமானவன் சாப்பிட்ட மிச்சத்தை ஆசாரம் இல்லாதவன் சாப்பிடுவது ஆசாரத்திற்கு குத்தகம். இந்த நோக்கம் ஒரு வகையில் உயர்ந்தது. இதன் மூலம் ஆசாரமானவன் அனைவரிடம் இருந்தும் பிரிகிறான். ஆசாரமானவன் அனைவரும் பெரும்பாலும் ஏழைகள். உலகத்திலிருந்து ஒரு ஏழை பிரிந்து மற்ற ஏழைகளுடன் ஐக்கியமாவது வந்து ஏழ்மை நீடிக்க உதவும். பூரண யோகம் வாழ்வனைத்தும் யோகம் என்கின்றது. வருபவர்களுக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இடுப்பில் குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு கிண்ணத்தை எடுத்துகிட்டு பசியோடு வருவாங்க. ஒன்று வந்து குழந்தை வச்சுருக்கவங்க வந்து பெரிய வசதியான வீட்டில் வந்து போய் கேட்பாங்க, அம்மா பிள்ளை சோறு தாங்கன்னு சொல்லிட்டு. பிள்ளை சோறு கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்வது தான் அந்த காலத்து பெரியவங்களோட ஐதீகமாக அவங்க வந்து அந்த முறையை கடைபிடித்துட்டு வந்தாங்க. அது வந்து ரொம்ப பாவமான செயல்ன்ட்டு நினைக்கிறாங்க. அதனால உட்கார சொல்லியாவது சாதத்தை வடிச்சாவது அந்த குழந்தைக்கு வந்து உணவு கொடுப்பாங்க. இந்த பழக்கத்தை வந்து இன்னுமே வந்து கிராமப்புறங்களை வந்து கையாண்டுட்டு தான் வராங்க. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து குழந்தைக்கும் மற்றவர்களுக்கும் அவங்க சாப்பாடு கொடுக்கறதுனால அவங்க விவசாயத்தில் வந்து நெல் மணிகள் பெருகும் என்பது வந்து அவங்க வந்து உணர்ந்திருக்காங்க பெரியவங்க. அதை தான் இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஆசாரமானவன் ஒதுங்கி ஏழையாகி விட்டான் என்பது உண்மையானால் ஸ்ரீ அன்னை பக்தர் மற்றவர்களிடம் இருந்து விலகி வசதி பெறுவது எப்படி உண்மையாகும்? சந்நியாசி வாழ்க்கையை ஒதுக்குவது அவன் தத்துவம். நாம் ஸ்ரீ அன்பர்கள் எப்படி அவனிடமிருந்து மாறுபட்டவர்? நாமும் அவன் போலவே இல்லையா? நம் அன்பர் தத்துவம் வாழ்வை ஏற்பது. வாழ்வை ஏற்பது எனில் வாழ்வில் தாழ்ந்த நிலைகளை ஏற்பது என்று கொள்ளாமல் வாழ்வில் பெரிய அம்சங்களை ஏற்பது என பொருள். எப்பவுமே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், கஷ்டத்தை பற்றி நினைக்காதீங்க. துன்பம் வருவது வாழ்க்கையில் இன்பம் துன்பம் மாறி வரும். ஆனால் இன்பத்தை ஏற்று துன்பத்தை விலக்கி விடுங்க. அதை பற்றிய கவலையை வந்து உங்கள் மனசில் கொள்ள வேண்டாம். ஸ்ரீ அன்னையின் அன்பர்களுக்கு வந்து இது கண்டிப்பாக பொருந்தும். அதே மாதிரி மற்ற எல்லா துன்பம் வருதே என்று வருவதை எதிர்நோக்கி காத்துட்டும் இருக்காதீங்க. அதே மாதிரி துன்பம் போனதே என்று நடந்ததை நினைத்து எண்ணாமலும் எண்ணிக்கொண்டு இருக்காதீங்க. இதெல்லாம் தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாழ்வை ஏற்பது எனில் வாழ்வில் தாழ்ந்த நிலைகளை ஏற்பது என்று கொள்ளாமல் வாழ்வில் பெரிய அம்சங்களை ஏற்பது என பொருள். படித்தவன் வாழ்வை ஏற்பது என்பது படிக்காதவனை இதர அம்சங்களில் சேர்ப்பது, படிப்பு சம்பந்தமான விஷயங்களை சேர்ப்பதில்லை. 4 பேர் ஓடும்போது நடுவே ஓடு என்றால் 4 நல்லவர் என பொருள். ஒரு ஊர்ல அனைவரும் நாட்டாமைக்காரர் உள்பட திருடினால் நாமும் திருட வேண்டும் என பொருள் இல்லை. ஆபீஸில் அனைவரும் லஞ்சம் வாங்கினால் நாமும் லஞ்சம் வாங்க வேண்டும் என்று பொருள் இல்லை. சன்னியாசி வாழ்வின் எந்த அம்சத்தையும் ஏற்பதில்லை. அன்பர் வாழ்வில் பண்பு நிறைந்த பகுதிகளை ஏற்கிறார், தாழ்ந்த பகுதிகளை ஏற்க மறுக்கிறார். சாப்பாடு அளவு கடந்து போட்டதால் எவரும் நஷ்டமடைந்ததில்லை. நாகரிகத்தின் அடிப்படையும் சிகரமும் சாப்பாடே ஆகும். நமக்கு நாகரிகம் தேவையில்லை. ஸ்ரீ அன்னைக்கு நல்லது, நமக்கும் நல்லது.
உலகத்து சட்டம் அத்தனையையும் நாம் கடந்து வருவது அவசியம். சாப்பாடு போடும் நாகரிகம், ஹோட்டல் இல்லாத காலம் நாகரிகம். இன்று அது தேவையில்லை. நமக்கு எதுவுமே தேவையில்லை. ஒரு பழக்கத்தை கடக்க அதை அனுஷ்டித்து பூர்த்தி செய்து தாண்டி வர வேண்டும், செய்ய வேண்டும். பலருக்கு சாப்பாடு போடுவதே அதிர்ஷ்டமாகும், யோகமாகும். அன்னம் என்றால் உடல். ஜடமான மக்களுக்கு தான் சாப்பாடு அவசியம், மற்றவர்களுக்கு அந்த அவசியம் இல்லை. அது ஒரு நாகரிகம். இந்த எண்ணம் உடையவர்களை கருமையாக இருப்பதை காட்டுகின்றது. ரொம்ப அருமையாக அற்புதமாக ஒருவருக்கு உணவளிப்பதை பற்றி எவ்வளவு அழகான ஒரு பதிவு. இந்த பதிவு உங்களை அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.